தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் வழியாக கன்னியாகுமரி செல்லும் போகக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் முக்காணி என்ற கிராமத்தில் தாமிரபரணி ஆற்று மேலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் ஒரு புது பாலம் அப்போதைய தமிழக அரசால் கட்டப்பட்டிருந்தது. இந்த மெயின் ரோடு வந்து கம்ப்ளீட்டாக தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறையின் கீழ் பராமரிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது. இந்த சாலையானது சமீபத்தில் மத்திய அரசின் நெடுஞ்சாலைத்துறைக்கு கீழ் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒப்படைக்கப்பட்டிருந்தாலும் சாலையை வந்து பராமரிப்பது அனைத்தும் தமிழக நெடுஞ்சாலைத்துறை தான். மத்திய அரசு நிதி கொடுக்கும், ஆனால் கட்டமைப்பது பராமரிப்பது எல்லாமே தமிழக அரசு தான். இந்த நிலைமையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட பெரிய வெள்ளப்பெருக்கால இந்த முக்காணி பாலம் வந்து கடுமையாக சேதமாச்சு. இதனால அந்த பாலம் வந்து போக்குவரத்துக்கு பயன்பட்டத பயனற்றதாக ஆயிடுச்சு. திருச்செந்தூருக்கு ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த பாலத்தை பயன்படுத்த முடியாம காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட அந்த பழைய பாலத்துல தான் போயிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். இந்த பழைய பாலமானது ஒரு சாதாரண மழைக்கு ஏற்படக்கூடிய வெள்ளத்துல கூட அது மூழ்கி போயிடும். மூழ்கும் பொழுது அந்த போக்குவரத்து திருச்செந்தூருக்கு போறது துண்டிக்கப்பட்டு விடும். அப்படி திருச்செந்தூருக்கு போகணும்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் சுற்றி தான் திருச்செந்தூருக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படும். இதை மனதில் கொண்டு நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழக அரசுக்கும் பல கோரிக்கைகள் விடுத்தோம். சீக்கிரம் அந்த புதிய பாலத்தை சரி பண்ணணும்னு சொல்லி கோரிக்கைகள் வைத்துக் கொண்டே இருந்தோம். ஒரு வருஷம் ஆகியும் கிட்டத்தட்ட அந்த பாலம் சேதமாகி ஒரு ஆண்டுகள் ஆகியும் எந்த பணியும் செய்யவே இல்லை இந்த விடியல் அரசு. அதனால பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அந்த தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு போனங்கிறதுக்காக பழைய அந்த புதிய பாலத்திற்கு மலரஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல சேதமடைஞ்ச அந்த பாலத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் எந்த பணியும் இந்த தமிழக அரசு செய்யவே இல்லை. அதனாலதான் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி இந்த மலரஞ்சலி செலுத்தக்கூடிய போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இப்போ ஆக போகுது, மழை காலமும் வந்துருச்சு. ஆனாலும் இன்றைய வரைக்கும் இந்த விடியல் அரசு அந்த பாலத்திற்காக எந்த பணியும் செய்வதற்கு ஒரு வேலையும் ஆரம்பிக்கவே இல்லை. தமிழகத்தை தலை குனிய விட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய தமிழக முதல்வரின் சகோதரியுடைய சொந்த தொகுதியில் தான் இந்த அவலம் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம தமிழகத்திலோட ரெண்டு முக்கிய அமைச்சர்கள் ஆற்றின் இரண்டு பக்கத்திலும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் எந்த நடவடிக்கையும் இந்த பாலத்திற்காக இவர்கள் எடுக்கவில்லை. மீண்டும் மழைக்காலம் வந்தாச்சு, ஆத்துல வெள்ளம் வரப்போகுது. உடனே தமிழக அரசு பாலம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வரும் டிசம்பர் மாதம் பொதுமக்கள் அனைவரையும் திரட்டி பாரதிய ஜனதா கட்சி சார்பால் சார்பாக பெரிய அளவில் மலரஞ்சலி பாலத்திற்கு மலரஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சி நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.